கடந்த முறையை விட இம்முறை கொரோனா பாதிப்பு அதிகரிக்கும் எனவும், பாதிப்புள்ளவர்கள் வீடுகளில் தனிமைப்படுத்திக் கொள்வதை தவிர்த்து மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும் என மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன் தெரிவித்துள்ளார். கொரோனா பாதிப்புகள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசியவர், பொதுமக்கள் மாஸ்க் கண்டிப்பாக அணிய வேண்டும் என்றும், அணியாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும், அதேபோல் நிறுவனங்களும் வாடிக்கையாளர்கள் மாஸ்க் அணிவதை உறுதி செய்ய வேண்டும், தனிமனித இடைவெளி, சானிடைசர், பல்ஸ் ஆக்சோமீட்டர் ஆகிய வழிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றவர், கடைபிடிக்காத நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மீது அபராதம் விதிக்கப்படுவதுடன் ஒரு வாரம் வரை மூடுவதற்கான விதி உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மக்கள் தங்கள் வீட்டு நிகழ்வுகளில் அதிகளவு கூட்டம் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும், மக்கள் தாங்களாகவே சுய கட்டுப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முடிந்தவரை வெளியூர் செல்வதை தவிர்க்க வேண்டும் அல்லது வேறு வழியின்றி சென்றுவிட்டு திரும்புபவர்கள் நான்கு முதல் ஐந்து நாட்கள் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். கோவை மாநகராட்சியில் நாளொன்றுக்கு நூற்றி எண்பது முதல் இருநூற்றி இருபது பேர் வரை கொரோனாவால் பாதிக்கப்படுவதாகவும், பதினோராம் தேதி முதல் கோவை மாநகராட்சி ஐந்து மண்டலங்களிலும் நடமாடும் வாகனங்கள் மூலம் முகாம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறியவர், கடந்த ஆண்டு மாநகராட்சியில் நாலாயிரம் முதல் நாலாயிரத்தி ஐநூறு உச்சகட்டமாக பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறு வரை மேற்கொள்ளப்படுவதாகவும், தற்பொழுது முப்பத்தி ஓரு பரிசோதனை மையங்கள் அதிகப்ப அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தவர். புதிய நோய் என்பதால் கடந்த முறை வீடு வீடாக பரிசோதனை மேற்கொள்ள வேண்டிய நிலை இருந்ததாகவும், தற்பொழுது மக்களுக்கு இது தொடர்பான புரிதல் உள்ள போதிலும் வீடுகளில் மட்டுமே சீல் வைக்கப்பட்டு வரும் நிலையில் தெருக்கள் வீதிகளை சீல் வைப்பது, வீடுதோறும் பரிசோதனை ஆகியவை குறித்து மாவட்ட ஆட்சியருடன் கலந்தோசி கலந்தா ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். காருண்யா பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் விடுதி, கொடிசியா ஆகிய வளாகங்கள் கொரோனா சிகிச்சை மையத்திற்கு தயார் செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இதுவரை உருமாறிய கொரோனா கோவை மாநகராட்சியில் கண்டறியவில்லை என்றவர், தடுப்பூசி பற்றாக்குறை இல்லை என்றும் தேவையான அளவு இருப்புள்ளதாகவும் தெரிவித்தார். மாநகராட்சி முப்பத்தி இரண்டு ஆரம்ப சுகாதார மையங்களில் இதுவரை ஐம்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாகவும், மாநகராட்சி பகுதிகளில் தெற்கு மண்டலத்தில் பதினோரு பகுதிகளும், வடக்கு மற்றும் கிழக்கு மண்டலத்தில் தலா பத்து பகுதிகளும், மேற்கு மற்றும் மத்திய மண்டலத்தில் தலா இரண்டு பகுதிகளும் என மொத்தம் முப்பத்தைந்து வீடுகள் சீல் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இப்போது கடந்த முறை நம்ம கோவை மாநகராட்சி பகுதிகளில் கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது உச்சத்தில் இருந்த பொழுது இங்கே வந்து உங்களெல்லாம் சந்தித்தோம். அதுக்கப்புறம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து நாம் படிப்படியாக அந்த வைரஸ் பரவலை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம். இப்போது மீண்டும் அனைத்து இடங்கள்லையுமே கொரோனா வைரஸினுடைய பரவல் அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அதில் சில கருத்துக்களை பொதுமக்கள்கிட்ட சொல்லணும். அதுக்காகத்தான் உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறோம். அதனால் முதற்கண் எங்களுடைய வேண்டுகோள், இந்த நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஊடக அன்பர்களாகிய நீங்கள் அனைவரும் இதை பொதுமக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். இதில் என்னென்னவெல்லாம் தற்காப்பு நடவடிக்கைகள் நாம் எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தி தெரியப்படுத்திடுங்க.
சரி, முதல் கருத்து, நம்ம பொதுமக்கள் இப்போது தேர்தல் காலம் முடிஞ்சது உடனே இன்றைக்கி மாஸ்க்கு, நம்ம முகக்கவசம் கட்டாயமாக அணியணும். ரெண்டாவது, இதில் முகக்கவசம் அணியாதவங்கள என்ன பண்ணணும், நம்ம வந்து த இது போட போகிறோம், பெனால்ட்டி போட போகிறோம், அபராதம் விதிக்க போகிறோம். அப்புறம் ஒரு கடைக்குள்ளேயோ இல்லை வேறு நிறுவனங்களுக்குள்ளேயோ மக்கள் போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த நிறுவனங்களுக்குள்ளே பொதுமக்களை இல்லை வாடிக்கையாளர்களை முகக்கவசம் அணிந்து தான் உள்ளே வரணும் அப்படிங்கிறத அந்த நிறுவனங்கள் கட்டாயமாக கடைப்பிடிக்கணும். அதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இது போல் இது மட்டும் இல்லாமல் அவங்க சானிடைசர், அதுபோல் பல்ஸ் ஆக்சிமீட்டர் அப்படிங்கிற அந்த ரத்தத்தில் ஆக்சிஜனுடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற கண்டறியக்கூடிய பல்ஸ் ஆக்சிமீட்டரை கட்டாயமாக எல்லா நிறுவனங்களும் வச்சுருக்கணும், எல்லா கடைகள்லையும் வச்சுருக்கணும். வர்ற போகிறவங்களுக்கு அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரை வச்சு இவங்களுடைய ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். இது போக அவங்க டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட், அதாவது உடலினுடைய வெப்பநிலை கூடுதலாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கண்டறியக்கூடிய கருவியும் அவங்க வச்சுருக்கணும். இதெல்லாம் அந்த நிறுவனங்கள் கட்டாயமாக வச்சுருக்கணும். அப்படி கடைபிடிக்காத நிறுவனங்கள் மீது நாங்கள் அபராதம் விதித்து அந்த நிறுவனத்தை மூடுவோம். ஒரு வாரத்துக்கு மூடுறதுக்கு உண்டான வழிவகையும் இருக்குது. அதனால் இதை கட்டாயமாக எல்லா நிறுவனங்களும் கடைபிடிக்கணும். அந்த நிறுவனங்கள் அப்படிங்கிறது கடைகள், வணிக வளாகங்கள், காய்கறி அங்காடிகள், சலூன் கடைகள், அப்புறம் தொழிற்சாலைகள், திரையரங்குகள், இன்னும் தேவைப்பட்டால் மருத்துவமனைகள் கூட முன்னுதாரணமாக செயல்பட்டு இந்த தடுப்பு நடவடிக்கைகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். இது இல்லாமல் மக்கள் வந்து சோஷியல் டிஸ்டன்சிங் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கட்டாயமாக கடைபிடிக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சமூக இடைவெளியை கட்டாயம் நம்ம விட்டு நிற்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கிறோம். இப்போ கூட ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மாநில அரசாங்கம் இந்த சோஷியல் டிஸ்டன்சிங்கில் பேருந்துகளில் மக்கள் என்ன பண்ணணும், இருக்கையில் உட்காந்துக்கிட்டு தான் போகிற அளவுக்கு போகணும், நின்றுக்கிட்டு பயணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் அந்த திருவிழாக்கள், கூட்டம் கூடக்கூடிய இடங்கள், இங்கேயெல்லாம் வந்து அந்த பண்டிகைகளுக்கெல்லாம் நாம் வந்து ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அதுபோலவே நம்ம திருமண நிகழ்வுகள் இல்லை வேறு ஏதாவது துக்க நிகழ்வுகள், இந்த மாதிரி நிகழ்வுகளை அதில் குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையிலான அந்த பங்கு பங்காளர்களுக்கு விட கூடுதலாக நம்ம செய்யக்கூட அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கொள்கை. அதில் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு வேலை இருக்குது. இது போல் மற்ற நிகழ்வுகள்லையும் மக்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் ஐம்பது பேர் அப்படிங்கிற ஒரு அளவில் அவங்கள கட்டுப்படுத்திக்கணும். அதுக்கு மேலே ஊரையே கூப்பிட்டு விட்டு இங்கே எல்லாருமே சோஷியல் டிஸ்டன்சிங் இல்லாமையும் மாஸ்க் இல்லாமையும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னால், கடந்த முறை நம்ம வந்த எண்ணிக்கையை காட்டிலும் இப்போது எண்ணிக்கை வந்து அதிக அளவில் போகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் அதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக தயவு செஞ்சு இந்த சோஷியல் டிஸ்டன்சிங் முறையும் மாஸ்கையும் கட்டாயம் கடைபிடிக்கணும். அதுபோல் கை கழுவ வேண்டியது அடிக்கடி கைகளை கழுவி கழுவிக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறோம். அப்புறம் இது வெயில் காலமாக இருக்குது, அதனால் பெரும்பாலானோர் வயது முதிர்ந்தவர்கள், அதாவது மூத்த குடிமக்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய இல்லங்கள்லேருந்து வெளியேறதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். தேவையான பொருட்களை வீட்டில் கொண்டு வந்து வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு நாமே ஒரு சுய கட்டுப்பாடு விதித்து வீட்டுக்குள்ளே இருந்துக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள். இது இல்லாமல் இன்னும் வெளியூர் போயிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் பயணத்தை முதலாவது தவிர்த்துக்கணும். தேவையில்லாமல் வெளியூர் பயணங்கள், தேவையில்லாமல் ஒரு போக்குவரத்து இதில் ஏறி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஏறி நம்ம chennai போகிறதோ இல்லை வெளியூர் போகிறதோ அப்படிங்கிறது தேவையில்லை. ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி நமக்கு தொழில்நுட்பம் நம்ம கைக்குள்ளேயே இருக்குது. தொலைபேசியிலையும் ஸ்கேன் பண்ணியும் அனுப்பிக்கலாம். பேமெண்ட் அப்படிங்கிறது ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொருட்கள் வேணும்னா ஃபோன்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அதனால் தேவையற்ற வெளியூர் பயணங்கள் அல்லது வீட்டை விட்டு வெளியேறும் ஒரு நடவடிக்கையை வந்து நம்ம வந்து தவிர்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வெளியில் போய் இந்த நோயை நாம் பிடித்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து இங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பரப்பாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் வெளியூர் பயணங்கள் தவிர்த்துக்கணும். அப்படி தவிர்க்க முடியாத காரணங்களால் வெளியூர் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக வந்ததுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் ஒரு நாலஞ்சு நாளாவது அவங்க த தனிமைப்படுத்திக்கணும் பொதுமக்கள். இதெல்லாம் ஒன்று. இது இல்லாமல் நம்ம மாநகராட்சி பகுதிகளில் இப்போது நோய் பரவல் அப்படிங்கிறது நாளொன்றுக்கு ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி இருபது வரைக்கும் எண்ணிக்கையிலான மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. கோவிட் பாசிட்டிவ் அப்படிங்கிறது எங்களுக்கு டெஸ்ட் ரிசல்ட்டில் வருது. மக்கள் வந்து இதில் பாசிட்டிவ் ஆயிடுவோம், நம்ம வந்து கோவிட் பாசிட்டிவ்னு நம்மளை அறிவிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய சோதனையை இல்லை கோவிட்க்கு உண்டான சோதனையை எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டாம். எல்லாரும் அரசு மருத்துவமனைகள் போகலாம், இல்லை நம்மளுடைய மாநகராட்சியினுடைய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு போய் அந்த டெஸ்ட் எடுக்கலாம். அது இல்லாட்டி தனியார் டெஸ்ட் நிறுவனங்கள் லேப்கள் இருக்குது, அந்த லேப்லேயும் போய் டெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் அவங்க டெஸ்ட் எடுத்து அவங்க பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு கோவிட்க்கு உண்டான சிகிச்சையை அவங்க கட்டாயம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் தடுப்பூசி, நம்ம மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் தடுப்பூசி நிறையா நம்மளுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த தடுப்பூசிகளை எல்லாருமே முன் வந்து போட்டுக்கணும். அந்த தடுப்பூசிகளும் மாநகராட்சியினுடைய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது, அரசு மருத்துவமனைகள் இருக்குது, தனியார் மருத்துவமனைகள்லையும் இருக்குது. இன்னும் நாங்கள் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியிலிருந்து நாங்கள் இன்னொரு திட்டம் வச்சுருக்கிறோம், மொபைல் வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு வாகனத்தில் ஒரு நூற்றம்பது அல்லது இரநூறு வேக்சினேஷன் டோசஸை நாங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த வீதியில் இருக்கக்கூடிய அனைவரையும் வேக்சினேட் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் வந்து பதினொன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறோம். அதுக்குண்டான ஏற்பாடுகள் நாங்கள் செய்துட்ருக்கிறோம். இந்த மாதிரி பல நடவடிக்கைகளையும் நாங்கள் செய்துட்ருக்கிறோம். இந்த நடவடிக்கைகள் எல்லாத்துக்குமே மக்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சார், பாதிப்பு மாநகராட்சி பகுதிகளில் அதிகமாக இருக்கா சார்?
மாநகராட்சி பகுதியில் பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஒரு வாரமாகவே நாலு நாளில் என்ன ஆகுதுன்னா, நாள் ஒன்றுக்கு நூற்றி அறுபதுலேருந்து இரநூத்தி இருபது வரைக்கும் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதுதான் மாநகராட்சியினுடைய இது. அதுக்கு தனியாக நாங்கள் புள்ளி விவரங்கள் வச்சுருக்கிறோம். அந்த புள்ளி விவரங்களை நாங்கள் மாநகராட்சி பகுதிக்கு மட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும், மா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க தான் கொடுக்கணும். அதனால் நாங்கள் மாநகராட்சிக்கு உண்டான புள்ளி விவரங்கள் நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு.
எவ்வளோ ஹாட்ஸ்பாட் இருக்குது சார் பாதிக்கப்பட்ட பகுதிகள்?
கண்டெய்ன்மெண்ட் ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொன்னால் ஹாட்ஸ்பாட் பரவி எல்லா நகரம் முழுசாக பரவி தான் இருக்குது. கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் அப்படின்னு நாங்கள் போட்டுக்கிறோம். அதாவது ஒரு இடத்துல ஒரு தெருவில் ஒரு நாலஞ்சு இடங்கள் வந்தது அப்படின்னு, நாலஞ்சு வீடுகளில் இந்த நோய் வந்ததுன்னா அந்த இடங்கள் ஒரு மூணு பேர்த்துக்கு மேலே அஃபெக்ட் ஆனவங்க இருக்கிற தெரு, நாலு பேர்த்துக்கு மேலே அஃபெக்ட் ஆனவங்க இருக்கிற தெரு, அஞ்சு பேர்த்துக்கு மேலே அஃபெக்ட் ஆனவங்க இருக்கிற தெரு அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கிறோம். மூணு பேர்த்துக்கு மேலே பாதிக்கப்பட்டவங்க இருக்கக்கூடிய தெருவை நாங்கள் வந்து ஒரு கண்டெய்ன்மெண்ட் ஜோனாக நாங்கள் வைக்கிறோம். கண்டெய்ன்மெண்ட் ஜோன் அப்படிங்கிறதுக்கும் நம்மளுக்கு வேறு வேறு டெஃபினிஷன் நாம் வந்து அப்படி காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிட்டு வரோம். அரசாங்கத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி வழிமுறைகள் கொடுக்குறாங்க. அந்த வழிமுறைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிட்டு வரோம். அதில் இப்போதைக்கு வீடு மட்டும்தான் நம்ம கண்டெய்ன்மெண்ட் ஜோன் வச்சுருக்கிறோம். காலையில் கூட ஒரு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, தெருவையை கண்டெயின் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து தான் நம்ம வந்து இதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். அதனால் இப்போதைக்கு வீடு தான் கண்டெய்ன்மெண்ட் ஜோனாக வச்சுருக்கிறோம். ஹாட்ஸ்பாட் அப்படிங்கிறது ஒரு பதினெட்டு ஜோ பதினெட்டு வார்டு, பதினெட்டு டு பத்தொம்போது வார்டு. இன்றைக்கி ஏதாவது ஒரு வார்டு ரெண்டு வார்டு சேர்ந்துருக்கலாம். ஒரு பதினெட்டு வார்டு அப்படிங்கிறது நேற்று அளவில் இருந்தது. இன்றைக்கி மறுபடியும் ஏதாவது சேர்ந்துருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம்.
சார், அதே மாதிரி கார்ப்பரேஷன் ஊழியர்கள்லாம் ஒரு சில இடத்துல வந்து நிறுவனங்களை போய் மிரட்டுறது அந்த மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க சார். இப்போ வந்து இன்னைக்கு நீங்கள் இப்போ ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா அடுத்த செகண்ட் போய் அவங்கள மிரட்டுறாங்க. அஹ் ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்தாம அவங்கள அந்த மாஸ்க் போடாததுக்கு இந்த மாதிரிலாம் போட்டு ஒரு மாதிரி அவங்க ஏதோ ஒரு பகை உணர்வு மாதிரி பண்றாங்க சார்.
ம் அதுக்குண்டான அறிவுரைகளை நாங்கள் மான இன்றைக்கி மத்தியானம் மூணு மணிக்கு டிசி ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. அதுக்குண்டான அறிவுரைகளை மாநகராட்சி பணியாளர்கிட்ட ஒரு தெளிவாகவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் நாங்கள் சொல்லிடலான்ட்டு இருக்கிறோம். எந்த விதத்துலையும் ஓ அங்கே வெளியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களையோ இல்லை கடைகளையோ போய் மிரட்டக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது வேறு, மிரட்டுறது வேறு. அதனால் மிரட்டக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் சொல்லலான்ட்டு இருக்கிறோம். மூணு மணிக்கு டிசி ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் நானும் கலந்துக்கிட்டு இந்த நடவடிக்கையை நாங்கள் அவங்களுக்கு அறிவுரைகளை நாங்கள் கொடுக்க போகிறோம்.
சார், இப்போ madurai உள்ளிட்ட மாவட்டங்களில் திருப்பி இந்த சீல் வைக்க அந்த பகுதியில் வந்து சீல் வைக்கிற பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல அதுக்கான நடவடிக்கைகள் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதாவது
ம் அதுதான் நான் இதுக்கு முன்னால் முதல்ல சொன்னேன். அந்த சில தடுப்பு நட நடவடிக்கைகளை கடைப்பிடிக்காத நிறுவனங்கள் என்னென்னா, கடைக்கு உள்ளே வர்றவங்களுக்கு கட்டாயமாக மாஸ்க் இருக்கணும். அதுபோல் அவங்க வந்து பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு உள்ளே வர்றவங்களுக்கு டெஸ்ட் பண்ணணும். கூட்டத்தை அதிகமாக உள்ளே கூட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முதற்கட்டமாக நம்ம வந்து அபராதம் போடுவோம். அப்படியும் அவங்க வந்து அதை கேட்கல அப்படின்னு சொல்லி அப்படின்னா நாங்கள் வந்து கட்டாயம் அந்த கடையை வந்து மூடித்தான் ஆகணும். இது கட்டாயம்.
மீன் மார்க்கெட் சந்தைகளில் வந்து எந்த மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும்?
சந்தைகளை பொறுத்த வரைக்கும் சந்தைகளை இன்றைக்கி மத்தியானம் ஏசி ரெவன்யூ ஒரு இன்ஸ்பெக்ஷன் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அங்கே கூட்டத்தை ரெகுலேட் பண்ணுறது. இப்போ ரெண்டு மூணு சந்தையிலேருந்து வந்தவங்க என்னென்னா, வாகனத்தை கொண்டு வந்து உள்ளே நிறுத்துகிற காரணத்தால் தான் கூட்டம் சந்தைக்குள்ளே இருக்குது. வாகனங்களை வந்து அவங்க அவங்க கொண்டு வரக்கூடிய பொருட்களை இறக்கிட்டு வெளியேறி போய் எங்கேயாவது ரோட்டோரத்தில் நிறுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கூட்டம் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் பரவ பரவலாக்கம் பண்ணிக்கலாம். அல்லாத போனால் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு ஏசி ரெவன்யூ பார்த்து எல்லா சந்தைகள்லையுமே நம்ம முதல்ல தேவையில்லாமல் உள்ளே நிற்கக்கூடிய வாகனங்களை வெளியேற்றி நிறுத்தணும். கடைகள் பொதுமக்கள் வந்து போகிறதுக்கு உண்டான இடம் இடத்த அதிகம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த நோக்கத்தை நம்ம வந்து நிறைவேற்றிட்டாலே இந்த கூட்டம் அப்படிங்கிறது நாம் சொல்லக்கூடிய மார்க்கெட்லேயும் வேறு பகுதிகளிலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பை குறைக்கலாம், பரவலையும் குறைக்கலாம் அப்படிங்கிற நம்பி நம்பிக்கை இருக்குது.
ஏற்கனவே பள்ளிகளில் வந்து இந்த அவினாசிலிங்கம் மேல்நிலை பள்ளியில் மூணு டீச்சர் கொரோனா வந்து அவங்க திரும்ப ரன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் சிஹெச்ஓ தகவல் வந்ததுக்கப்புறம் தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் வந்து எந்த மாதிரியான தடுப்பு நடவடிக்கைகள் நாம் எடுக்க போகிறோம்? அப்படி வந்துச்சுன்னா அவங்க வந்து ப்ரிகாஷன் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் கன்டினியூ பண்ணுறதுங்கிறத வந்து அவங்க மேலே ஏதாவது ஃபைன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு?
இப்போங்க அரசு நம்ம மாநில அரசு ஏற்கனவே வழிமுறைகள்லாம் சொல்லிட்டாங்க. பள்ளிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ப்ளஸ் டூ இருக்காங்க, ப்ளஸ் டூ முடிஞ்சிச்சு. பள்ளிகள்ங்கிறது கட்டாயமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பள்ளிகள் வந்து ஆன்லைன் கிளாஸ் தான் நடத்தணும், பள்ளிகள் நடைபெறக்கூடாது, எல்லாமே ஆன்லைன் மூலமாக தான் நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த அறிவுரைகளை மீறி பள்ளிக்கூடங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போது உங்கள் மூலமாக அந்த பள்ளிக்கூட நிறுவனங்களுக்கு, பள்ளிக்கூடத்தினுடைய உரிமையாளர்களுக்கும் அல்ல அதை மேனேஜ்மெண்ட்டுக்கும் சொல்லிடுறது என்னென்னா, தயவு செஞ்சு அரசாங்க வழிமுறைகளை பின்பற்றி மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகள் நீங்கள் அரசாங்க வழிமுறையை பின்பற்றி நடந்துக்கணும். அது இல்லாமல் அதை மீறி நாம் பள்ளிகளுக்கு நடத்துறது, குழந்தைகளை வந்து ஒரு வகுப்பறைக்குள்ளே வச்சு கொண்டு வந்து நடத்துறது அப்படிங்கிறது அது அரசாங்க செய்ய உத்தரவை மீறுற மாதிரி இருக்குது. அப்படி மீறிச்சுன்னா பள்ளிகளுக்கு நாங்கள் அபராதம் வைப்போம். ரெண்டாவது பள்ளிகளுக்கு நாங்கள் மூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதை ஆணித்தரமாகவும் சொல்லிக்கிறோம்.
சார், இரவு நேரத்தில் கடைகள் திறந்து வைக்கிற நேரத்தை ஏதாவது கட்டுப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அது ஏதாவது யோசிச்சுட்டு
ம்.
அது நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நம்ம கலந்து ஆலோசிச்சுட்டு நம்ம சொல்லிடலாங்க. அது இது டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு அத்தாரிட்டி அப்படிங்கிறவர் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். நாம் அதுக்கு கீழே வரக்கூடிய ஒரு அர்பன் லோக்கல் பாடி, நம்ம பெரிய அர்பன் லோக்கல் பாடியாக இருக்கிறதுனால நாம் மக்கள் ஒரு இருபது லட்சம் பேருக்கு தோராயமாக நம்ம மாநகராட்சிக்குள்ளே வசிக்கிறாங்க. இது இல்லாமல் மாநகராட்சிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாலு லட்சம் பேர் உள்ளே வந்துட்டு போகிறாங்க. அப்படிங்கிற காரணத்தால் மாநகராட்சி பகுதியை பகுதியில் வசிக்கிற மக்களுக்கும் மாநகராட்சி பகுதிக்கு வந்துட்டு போகிற மக்களுக்கும் நம்ம ஒருத்தர் போய் செய்தியை சொல்ல முடியாது, வீடு வீடாக போய் சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய உதவி நாடி வந்து நாங்கள் சொல்ல சொ சொல்கிறோம். டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் ப பரவலாக்கப்பட்ட பகுதி. அந்த பகுதியில் முடிவெடுக்க வேண்டியது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர். நம்முடைய கலந்து நம்மகிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அவங்க ஒரு முடிவை எடுப்பாங்க. நம்மளுடைய கருத்துக்களையும் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்கிறோம். சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான அறிவுரைகள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம வந்து பின்பற்றி போகலாம். இரவு நேரங்களில் கடை மூடுறதா மூட வேண்டாமா அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிவு பண்ணுவாங்க.
சார், கடந்த முறை போல சித்த பிரிவும் சித்த மருத்துவ பிரிவும் இப்போ தொடங்கப்படுமா?
ம் இப்போ நம்ம சித்த மருத்துவம் அப்படிங்கிறது அந்த கபசுர குடிநீர் போன்ற அந்த சித்த மருத்துவ சித்த மருத்துவத்துக்கு உண்டான பொருட்களை நம்ம வந்து வாங்கி வச்சுருக்கிறோம், தேவையான இடங்களில் கொடுக்குறோம். இப்போ க கடந்த வாரம் அந்த தேர்தலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு நம்ம அங்கேயே கபசுர குடிநீர்லாம் காய்ச்சி கொடுத்தோம். அதுபோல் தெருக்கள்லையும் எங்கே தெருக்கள் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லிட்டு தான் அங்கேயும் நம்ம வந்து சித்த மருத்துவத்தை கபசுர குடிநீரினுடைய இதை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சார், இப்போ பரிசோதனையை அதிகப்படுத்துறதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்கன்னா, நிறையா நம்மளுடைய மாநகராட்சி ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு லேப் டெக்னீஷியனுடைய இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க. பத்து பேர் இருந்த இடத்துல இப்போ வந்துட்டு ரெண்டு பேர் மூணு பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக என்ன நடவடிக்கை?
இப்போ மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் நம்ம போன முறை கடந்த ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படிங்கிற மாத மாதத்தில் பரிசோதனை அப்படிங்கிறது மாநகராட்சியினுடைய உச்சபட்ச பரிசோதனை நாலாயிரம் டு நாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது போச்சு. இப்போது நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு அப்படிங்கிறது இப்போதைக்கு போய்கிட்டு இருக்குது. இன்னும் நாங்கள் வந்து அதிகப்படுத்தணும், பரிசோதனை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும். அன்று அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மா காலகட்டங்களில் நம்மளுடைய தனியார் பரிசோதனை மையங்களுடைய எண்ணிக்கை இங்கே மாநகராட்சி பகுதியில் கொஞ்சம் குறைவாக இருந்தது. இன்றைக்கி மொத்தமாக நமக்கு கோவை கோவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு லேப் முப்பத்தொன்று முப்பத்தி ஒரு பரிசோதனை மையங்கள் இருக்குது. இதில் அரசு சார்ந்தது சிஎம்சிஹெச், இஎஸ்ஐ இதெல்லாம் தான் அரசு சார்ந்த பரிசோதனை மையம். இதனுடைய பரிசோதனையினுடைய நாளொன்றுக்கு இவங்க வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர்த்துக்கு ஒரு ஒரு இடத்துலையும் பரிசோதனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நாங்கள் நம்மளுடைய சாம்பிள் மாநகராட்சி பகுதியில் சாம்பிளை எடுத்து நம்ம அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். அவங்களும் ரிசல்ட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வெளியிட்டுறாங்க. இது இல்லாமல் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் இருக்குது. யார் யாரெல்லாம் தனியார் பரிசோதனை பண்ணணும்னு விரும்பிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு தனியார் நிறுவனத்துக்கு போகலாம். ஒன்று. ரெண்டாவது, அப்படி பொருளாதார அடிப்படையில் பரிசோதனை பண்ணுறதுக்கு எங்களுக்கு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கட்டாயமாக வந்து அவங்களுடைய பரிசோதனை எடுத்துக்கலாம். நாங்கள் தெருக்கள்லேயும் இறங்கி பரிசோதனைக்கு உண்டான ஸ்வாப், அந்த ஸ்வாப் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பணியாளர்கள் தட்டுப்பாடு அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கல்வி நிறுவனங்கள் அல்லது அந்த நர்சிங் காலேஜஸ் இவங்ககிட்டலாம் அவங்க பணியாளர்களை அந்த நர்ஸு நர்சஸை வாங்கி லேப் டெக்னீஷியன்ஸ் வாங்கி நம்ம என்ன பண்ணலான்னா அந்த பரிசோதனையுடைய எண்ணிக்கையை நம்ம கூட்டிக்கலாம். இது
ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணது பழைய ரேட்டுங்களா இல்லை
ரேட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம மாநகராட்சிக்கு எந்த பங்கும் இல்லைங்க.
நீங்கள் ப்ரைவேட் லேபில் வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் ஃபிக்ஸ் பண்ண அந்த ரேட் தான் பயன்படுத்தணும்
ம் அது அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் அவங்க வாங்குவாங்க. ஆமாம்.
sir.
Sir, door to டோர் பரி பரிசோதனைக்கு எப்படி நம்ம மேற்கொள்வோம்
அது
ம் டோர் டு டோர் பரிசோதனை அப்படிங்கிறது அதான், அதாவது சென்ற முறை நம்ம என்ன பண்ணோம்னா இந்த நோய் நமக்கு புதிய நோயாக இருந்தது.
சார்?
அதனால் மக்கள்கிட்ட இந்த நோயை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாது. அதுக்காக வீடு வீடாக போய் நம்ம பரிசோதனை பண்ணலாம். பரிசோதனை பண்ணி யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவ் இருக்குதோ அவங்களையெல்லாம் வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கி அந்த வீடு வீடாக பரிசோதனை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். இன்றைய சூழ்நிலையில் அந்த வீடு வீடாக பரிசோதனை பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் வந்து நம்ம முடிவு பண்ண வேண்டியது இருக்குது. இப்போது ஒரு இந்த நோய்க்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும், எப்படி நம்ம இந்த நோயை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற மக்கள் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். அதனால் இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து அதை இதுக்கு முன்னால் ஒரு கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி இதுக்கும் ஆட்சித்தலைவர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவை சொல்கிறோம்.
சார், வேக்சினேஷன் டிமாண்ட் எதுவும் இருக்கா சார்? நம்மகிட்ட போதுமான அளவு இருக்கா?
Demand demand versus supply vaccination வந்து நமக்கு போதுமானது இருக்குது.
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு டேப்லெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இஎஸ்ஐலேருந்து எழுதி கொடுத்துருக்காங்க, வெளியில் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி. பாசிட்டிவ் பேஷண்ட்டு நானே எடுத்தேன் அவங்கள.
டேப்லெட் இஎஸ்ஐ இஎஸ்ஐ தான்
அந்த ரெண்டு டேப்லெட் அவங்க வந்து அங்கே இஎஸ்ஐயில் இல்லை, நீங்கள் வெளியில் போய் வாங்கிக்கணும். அந்த பாசிட்டிவ் பேஷண்ட் வந்து வெளியில் போய் வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா ஐசோலேஷன் சென்டருக்கு கூட்டு போகிறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸில் இருபது பேர்த்துக்கிட்ட ஒரே கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு வந்து வாகன ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
நம்ம வந்து பாசிட்டிவ் பேஷண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம மாநகராட்சி பகுதியிலிருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூடுதலான வாகனங்களை நாம் பணியில் ஈடுபடுத்த போகிறோம். அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி அல்லது நாளைக்கு கூடுதலான வாகனங்கள் நாங்கள் வந்து நியமிச்சுக்குவோம்.
மருந்து ரெண்டு
மருந்தை பொறுத்த வரைக்கும் மருந்து இஎஸ்ஐயில் மருந்து இருக்குதுன்னு தான் சிஹெச்ஓ சொல்கிறாங்க.
இல்லை, அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு வேணால் அனுப்புகிறேன்.
இஎஸ்ஐ கேட்டிருக்காங்க.
ரெண்டு டேப்லெட் அவங்க வந்து வெளியில் வந்து உள்ள வெளியில் வந்து பாசிட்டிவ் பேஷண்ட்டை
இஎஸ்ஐ டிஎம் தான் கேட்டிருக்கேன்.
சரி சரி, அது டீன்ட்ட கேட்டுக்கலாம் நாம்.
வாங்கிட்டு போகிறாங்க.
அது நம்மளுடைய இதில் வராதுங்க, டீன்ட்டில் டீன்ட்ட கேட்டுக்கலாம்.
சார், இப்போ இப்போ எவ்வளவு கோவிட் கேர் சென்டர்ஸ் இருக்குது? ட்ரையாஜ் சென்டர்ஸ் திருப்பி கொண்டு வர போகிறோமா? எவ்வளோ பெட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டியாக இருக்குங்க சார்?
ஆ கோவிட் கேர் சென்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு இடத்துல இப்போதைக்கு ஸோ ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒன்று, காருண்யாவில் ஏற்கனவே செயல்பட்டுக்கிட்டு இருந்த கோவிட் கேர் சென்டர். அந்த கேர் சென்டர் இப்போது அதில் மக்களும் போய் இருக்கிறாங்க, பாசிட்டிவ் பேஷண்ட்ஸ் அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க. ரெண்டாவது, பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு நானூற்றி இருபது பேர் இருக்கிற மாதிரி ஒரு கோவிட் கேர் சென்டர் பாரதியார் பல்கலை பல்கலைக்கழகத்தினுடைய விடுதி, அந்த விடுதியில் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது பணிகள் கிட்டத்தட்ட முடிவடைஞ்சிருச்சு. ஹெல்த் டீம் இன்றைக்கி அங்கே போயிட்டாங்க. நம்ம ஜாயிண்ட் டைரக்டர் ஹெல்த் ஆஃபீஸர்லேருந்து ஹெல்த் டீம் அங்கே போயிட்டாங்க. அதையும் இன்றைக்கி மாலைக்குள்ளே அதை தயார் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். தேவைப்பட்டுச்சுன்னா நாளையிலிருந்தோ நாளை மறுநாள் இருந்தோ பேஷண்ட்ஸ் அங்கே போயிடுவாங்க. இது இல்லாமல் கோவிட் கே இது கொடிசியா வளாகத்தை நாம் வந்து அங்கேயும் கோவிட் கேர் சென்டர் த மீண்டும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரினுடைய அறிவுறுத்தின் பேரில் காலையில் அங்கே போய் நாங்கள் எங்களுடைய சானிட்டரி ஆஃபீஸர்ஸ், சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்டு அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். கட்டிலையும் அங்கே எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கோம். ஒரு நானூறு நானூறு கட்டிலுக்கு இப்போதைக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே போட சொல்லியிருக்கிறோம். அங்கே தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்த்து கூட அங்கே அனுமதி வச்சு அங்கே ஒரு கோவிட் கேர் சென்டர் பெரிய அளவில் நடத்துகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிக்கலாம். அதனால் அந்த செயல்பாட்டை நோக்கி நம்ம வேகமாக போயிட்டுருக்குறோம்.
சார், உருமாறிய கொரோனா கோவை மாவட்டத்தில் எங்கே இருக்கு?
உருமாறிய கொரோனாவை பற்றி ஹெல்த் ஆஃபீஸர்ஸ் தான் சொல்லணும்.
இது வரலும் ரிப்போர்ட் ஆகலை.
இது வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலைன்னு தான் சொல்கிறாரு.
வீட்லேயே ஐசோலேஷன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா சார்? ஏன்னா இப்போது இஎஸ்ஐயில் டெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்களையும் காருண்யா நகர் காருண்யா காலேஜுக்கும் அனுப்புகிறாங்க மத்தம்பாளையம். அவங்க வீட்லேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படின்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸும் வந்து டாக்டர்ஸ் இங்கே கிடையாது, நர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க, இவங்க மட்டும் தான் இப்போ டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க. நாங்கள் ஏதாவது இஷ்யூஸ்ன்னு சொன்னோம் அப்படின்னா திரும்ப twenty two kilometres E S I வர்றதுக்கு டைம் ஆகும், அங்கேருந்து எங்களுக்கு எந்த ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸும் கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம் சரி, அங்கே ஒரு தயார் நிலையில் ஒரு ஆம்புலன்ஸை நிறுத்த சொல்லிடுறோங்க. ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய வேண்டுகோள் அறிவுரை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போதைக்கு பாசிட்டிவ் அப்படின்னு வர்றதெல்லாமே ஒரு ட்ராவல் ஹிஸ்ட்ரி, வெளியூர்லேருந்து வெளியூர் எங்கேயாவது போயிட்டு வந்து வந்திருப்பாங்க நேரடியாக, அல்லது வெளியூர்லேருந்து வந்தவங்களோட இவங்க ஏதாவது தொடர்பு இருந்திருப்பாங்க அவங்க பாசிட்டிவ் ஆகிறதுக்கு முன்னால், பாசிட்டிவ் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னால். அப்புறம் அவங்க மூலமாக என்ன ஆகும், அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்திருக்கு. இந்த மூணு வகையில் தான் இப்போதைக்கு கொரோனா வைரஸ் பரவிட்டுருக்கு. அதனால் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம ஹோம் ஐசோலேஷன் அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிட்டோம்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு பரவுறதை நாம் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் வேண்டுகோள். அதனால் better மக்கள் வந்து கோவிட் கேர் சென்டருக்கு போய்க்கலாம் அல்லது மருத்துவமனைகளுக்கு போய்க்கலாம். அப்புறம் இது இல்லாமல் மருத்துவமனைகள்கிட்ட சொல்லி அவங்களுடைய படுக்கை எண்ணிக்கையையும் கூட்ட சொல்லியிருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு P S G institute of medical science அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களுடைய படுக்கையினுடைய எண்ணிக்கை இப்போ நானூறு இருக்குது. இன்னொரு இரநூறுவா முந்நூறுவா சேர்த்தி நீங்கள் வந்து அதிகப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். இன்னும் கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குது, அங்கெல்லாம் இரநூத்தம்பது பெட் வச்சுருக்கிறாங்க. இரநூத்தம்பது பெட்டும் காலியாகவே தான் இருக்குது நான் பார்க்குற அன்றைக்கெல்லாம். அதனால் அவங்க அங்கேயும் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு உண்டான ஏற்பாட்டை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் பெட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். இது என்ன காரணத்துக்காகனா ஹோம் ஐசோலேஷனை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தவிர்த்துட்டு அந்த நோய் பரவலை தடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யலாம். அதுதான்
சார், வேக்சினேஷன் இது இப்போ வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்கோம்? அதில் ஃபஸ்ட்டு டோசேஜ் எவ்வளோ, செகண்ட் டோசேஜ் எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க?
சொல்லுங்கள்.
சரி, கார்ப்பரேஷன் மட்டும் இவ்வளோ போட்டிருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் ஃபிகராக போட்டிருக்கோம் சார்.
எங்கே எங்கே
ஐம்பதாயிரத்தி இரநூறு.
ஆ மாநகராட்சி பகுதிக்கு மட்டும் சொல்லிடுறேன். இதுவரை இர முப்பத்தி ரெண்டு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மூலமாக ஐம்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பேர்த்துக்கு டோஸ் இந்த கோவிட் பத்தொம்போது தடுப்பூசி நாம் போட்டிருக்கிறோம். இதில் ஃபஸ்ட் டோஸ் எவ்வளவு?
நான் செக் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ அது மட்டும் அவங்களுக்கு பிரேக்கப் கொடுத்துருங்க.
சார், அதே மாதிரி இந்த த்ரீ ப்ளஸ் கேசஸ் இருக்கிறது எத்தனை இதை வந்து குவாரண்டைன் பண்ணியிருக்கோம் சார்?
அதாவது த்ரீ ப்ளஸ் கேஸ் இருக்கிறது அந்த வீடுகளை குவாரண்டைன் இது பண்ணியிருக்கிறோம். வீடுகளை வந்து நம்ம தனிமைப்படுத்தி வச்சுருக்கிறோம்.
ம்
த்ரீ ப்ளஸ் கேஸ் இருக்கிறத மொத்தம் மண்டல வாரியாகவே சொல்லிடுறேன்.
ஆ
அப்போ கூட்ட கூட்டுத்தொகை போட்டுருங்க. தெற்கு மண்டலத்தில் வந்து பதினொன்று, வடக்கு மண்டலத்தில் பத்து, கிழக்கு மண்டலத்தில் பத்து, மேற்கு மண்டலத்தில் ரெண்டு, மத்திய மண்டலத்தில் ரெண்டு.
இதெல்லாம் வீடுகள்.
முப்பத்தஞ்சுன்னு போ முப்பத்தஞ்சுன்னு போடுறாரு. முதல்ல நான் பத்தொம்பது சொல்லியிருந்தீங்களே, அதை மாற்றிங்க, இது முப்பத்தஞ்சுன்னு போட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு பகுதிகள் வந்து கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். இது கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ் அப்படின்னா தெரு அடைக்கலைங்க, அதை இது பண்ணிங்க, தெரு அடைக்க கிடையாது, அந்த வீட்டை மட்டும் நம்ம கண்டெயின் பண்ணியிருக்கிறோம். இதுதான் அந்த கண்டெய்ன்மெண்ட் ஜோன்ஸ்ன்னு சொல்கிறது. சரி, ரொம்ப நன்றி. இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துங்க. கொஞ்சம் ஒரு யாரும் வெளியில் போகாதீங்க தேவையில்லாமல் அப்படிங்கிற செய்தி கொண்டு போய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஏதாவது இன்னொரு ஒரு பதினஞ்சு கொண்டு போய் சேர்த்து அந்த
சிம்டம் சேஞ்சஸ் இருக்கிறத ஏதாவது டாக்டர் சொல்லியிருக்காங்களா சார் எந்த வரைக்கும்?
சிம்டம் அப்படிங்கிறதுங்க இப்போது சேஞ்சஸ் இன் சிம்டம்ஸ் ஒரு சில இதில் பார்த்துருக்குறாங்க. அது என்னென்னா செஸ்ட் எக்ஸ்ரே மூலமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. செஸ்ட் எக்ஸ்ரே மூலமாக எடுத்துக்கணும். அதுக்காகத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா பல்ஸ் ஆக்சிமீட்டரை எல்லாருமே கம்பல்சரியாக ஒரு தடவை பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ரெண்டு நாளுக்கு ஒரு முறை தயவு செஞ்சு பல்ஸ் ஆக்சிமீட்டர் மூலமாக உங்களுடைய ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் எவ்வளோங்கிறத நம்ம கண்காணிச்சுக்கணும்.
நான்லாம் தினசரி காலையில் இருக்கா சாயங்காலம் இருக்கா பார்த்துட்டு இருக்கிறேன். எந்த நேரத்தில் எப்படி வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் எல்லாருமே தயவு செஞ்சு பல்ஸ் ஆக்சிமீட்டர் ஒரு தடவை வச்சு பார்த்துக்குங்க. ஏன்னா இது நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரி. கண்ணுக்கு தெரிஞ்சால் நம்ம வந்து நீ என்ன வேணாலும் செய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாத எதிரிகிட்ட நம்ம என்னென்னு போராடுறது, போராடவே முடியாது. அதனால் தயவு செஞ்சு அதை மனசுக்குள்ளே நிறுத்திக்கிட்டு இளைஞர்களாகட்டும், இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா திடகாத்திரமாக இருக்கிறவங்களாகட்டும், யாருன்னே இது ஸ்பேர் பண்ணாது. ஏன்னா அதுக்கெல்லாம் தெரியாது இவர் வந்து பெரிய அதிகாரி, இல்லை இவங்க வந்து பெரிய ரொம்ப திடகாத்திரமான ஆளுங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் இதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த செய்தி போகணும் அப்படிங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். அதை கொண்டு போய் சேர்த்துருங்க, அதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. சரி, ரொம்ப நன்றிங்க. சரி சரி.